தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி செப்டம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது, வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்க போகுது, ரொம்ப முக்கியமாக கோவை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கு. கேரளாவில் பல பகுதிகளில் மழை இருந்து கொண்டிருக்கு. அரபிக்கடல் ஓரத்தில் குளிர்ந்த காற்று, மேற்கு காற்று, தென்மேற்கு காற்று காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் தமிழ்நாட்டில் மழை இருக்குது. தமிழ்நாட்டில் எப்போ சார் வடகிழக்கு பருவமழை தொடங்கும், டெல்டாவில் எப்போ நல்ல மழை வரும், இந்த மாதிரி கேள்விகளோடு இருக்கீங்க. நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் செப்டம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது மழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. குறிப்பாக இப்போ நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்க. இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க வானிலை சார்ந்த செய்திகளை நம்ம சேனலில் பார்க்குறீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி செப்டம்பர் 26ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. 27ஆம் தேதியும் அதே போல தான். ஏன்னா நம்மளுடைய கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த பகுதியுமே நல்ல மழைப்பொழிவை பெறுது. அங்கேருந்து மேற்கு காற்று, அரபிக்கடல்லேருந்து வரக்கூடிய காற்று கேரளா ஊடாக பயணித்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது எவ்வளோ நாளைக்கு சார் தொடரும் அப்படின்னா, அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் கேரளாலையும் மழை இருக்கும், நம்மளுடைய தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் மழை இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய செய்தி. டெல்டா மாவட்டங்களில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, டெல்டாலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் மழை இனிமேல் நம்ம பெருசாக எதிர்பார்க்க வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு தான் டெல்டா மாவட்டம், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள், அப்புறம் வந்து இந்த பக்கம் வடகோடி மாவட்டங்கள் சென்னை உட்பட எல்லாத்துலேயும் இருக்கும். நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் 30 சென்டிமீட்டர் மழை வந்து பெய்யணும். 31 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. இது இயல்பை காட்டிலும் 2% அதிகம். இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழையே முடியலை. அக்டோபர் முதல் வாரத்தில் தான் முடிய போகுது. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு தான் தொடங்கும்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரொம்ப குறிப்பாக நீங்கள் கேட்க வேண்டியது நம்மளுடைய தமிழ்நாட்டோட நாகர்கோயில் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, கன்னியாகுமரி. அங்கேருந்து திருவனந்தபுரம், கொல்லம், ஆலப்புழா, கொச்சி இந்த பகுதிகள், அந்த கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதியும் நல்ல மழைப்பொழிவை பெற்றுக்கிட்டு இருக்கு அரபிக்கடல் ஓரத்தில் இருக்கனால. அந்த காற்று கேரளா ஊடாக பயணித்து உள்ள கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பித்து திண்டுக்கல், அப்படியே வந்து தேனி, அப்படியே சொல்லிகிட்டே வரலாம். இந்த பக்கம் அங்கே நீலகிரியில் ஆரம்பித்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் உட்பட எல்லா பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துட்ருக்கு. இது இப்படியே தொடரும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வானிலை செய்தி. அடுத்தடுத்த செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இது போல் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்க வர்றீங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரட்டும். நன்றி, வணக்கம். Thank you very much. நன்றி, நன்றி.